கிரவுண்டில் விளையாடுற ஹாஸ்டல் பசங்களுக்காக மட்டுமே அந்த பாட்டி சுட்டு தர்ற கல் தோசை, கிராமத்து சின்ன வெங்காயம் மல்லி சட்னி. அப்பப்பா ரெண்டு தோசைக்கு மேலே கேட்டாலும் கிடைக்காது. சட்னியை வதக்கி அரைச்சிக்கிட்டே அந்த பாட்டி சொல்கிற விளக்கத்தை கேட்டுக்கிட்டு எப்படா நம்ம கைக்கு தோசை வரும்னு ஏங்கிட்டு இருந்த காலம் அது. வாங்க அந்த பாட்டியை நினச்சிக்கிட்டே அதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதில் மூணு ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக கடலை எண்ணெய் மட்டும்தான் சேர்க்கணும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு அஞ்சு ஆறு காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகா நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்க்காதீங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் மட்டும்தான் இந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும்.
பெரிய வெங்காயம்
சேர்த்திங்கன்னா இனிச்சு கிடக்கும், இந்த அளவுக்கு டேஸ்ட் கிடைக்கவே கிடைக்காது. இந்த சட்னி செய்ய போகிறீங்க அப்படின்னா சின்ன வெங்காயம் இருந்தால் மட்டும் செய்யுங்க. வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலாம். கொஞ்சம் நேரம் வே லைட்டாக வதங்கட்டும்.
மெயின் விஷயம்
விஷயம் கொத்தமல்லி, நாட்டு மல்லி கிடைக்கும்ல, இந்த நாட்டு மல்லி கிடைக்கிற அந்த சீசனில் மட்டும்தான் அந்த பாட்டி இந்த சட்னி வைப்பாங்க. இந்த தடவை நாட்டு மல்லி எனக்கு கிடைச்சதுனால நான் இந்த தடவை ட்ரை பண்ணியிருக்கேன். சூப்பராக வருஷத்தில் ஒரு மாதம் மட்டும்தான் கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
வந்தது.
அந்த நேரத்தில் மட்டும்தான் இந்த வெங்காய சட்னி செய்வாங்க அந்த பாட்டி. மல்லியை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலாம். வெங்காயம் வதங்கணும், வேகக்கூடாது. வெங்காயம் வந்து அரைக்கும் போது லைட்டாக தெரியணும், வாயில் கடிப்படணும், அந்த அளவுக்கு தான் அது வதங்கணும், ரொம்ப வதங்கக்கூடாது. அந்த பாட்டி செஞ்சதில் ஒன்றே ஒன்று ஸ்கிப் பண்ணியிருக்கேன் அப்படின்னா அது ஆட்டுக்கல்ல அரைச்சி அரைப்பாங்க அவங்க. நம்மக்கிட்ட ஆட்டுக்கல் நான் வந்து அரைக்காதனால மிக்சியில் நான் சேர்த்துருக்கேன். அதே அளவுக்கு டேஸ்ட்டு கொண்டு வரதுக்கு ரொம்ப வந்து ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, லைட்டாக திப்பி திப்பாக தெரியணும் எல்லாமே. அதுதான் மெயின் விஷயம். அந்த டேஸ்ட், அந்த சட்னி உண்மையான டேஸ்ட் கிடைக்கணும்னா அது லைட்டாக திப்பி திப்பாக தெரியணும். இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. மெயின் விஷயம் கல்லுப்பு சேர்க்கணும்.
கல்லு
உப்பு சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கல் தோசையை ஊற்றி ஒன் சைடு மட்டும் வேக வச்சு மேலே வந்து இட்லி பொடியை தூவி லைட்டாக எண்ணெய் ஊற்றி சுட்டு கொடுப்பாங்க பாருங்கள். அதுக்கு மேலே சட்னியை வச்சு தான் கொடுப்பாங்க. சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். கல் தோசையை ஊற்றிக்கோங்க, மேலே இட்லி பொடி தூவிக்கோங்க, அதுக்கு மேலே சட்னியை வச்சு சூப்பராக சாப்பிடுங்க. செம்மையாக இருக்கும். ரெண்டு தோசைக்கு மேலே கேட்டால் ஒரு முறை முறைக்கும் பாருங்கள் அந்த பாட்டி. அப்பா ஆனாலும் முறைச்சாலும் கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு அஞ்சு நிமிஷம் லேட்டாக இன்னொரு தோசை நமக்கு நம்ம தட்டுக்கு வந்துடும். அந்த பாட்டி சமைச்சு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச எல்லா ரெசிபியுமே எனக்கு ஞாபகம் இருக்கிற வரைக்கும் நான் எல்லாத்தையுமே வீடியோவாக அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.